அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுடைய சாந்தி சமாதானம் நம்ம அனைவரும் மீது உண்டாகட்டுமாக. அல்லாஹ் ஜல்லஷானு தாலா அவனது கிருபையினால் ஹஜ் மாதத்தினுடைய கடைசி ஒரு திங்கட்கிழமை இரவாகவும் ஹஜ் மாதத்தில் 25வது ஹஜ்ஜு மாதத்தினுடைய தினத்திலேயும் நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கும். அல்லாஹ் ஜல்லஷானு தாலா சிறப்புமிக்க ஹஜ்ஜு மாதத்திலே நல்ல அந்த ஹஜ்ஜு மாதத்தை சிறப்போடு வழி அனுப்பக்கூடிய தருணத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். அதே போன்று ஒரு சிறப்புமிக்க மாதம் இஸ்லாமிய புத்தாண்டு முஹர்ரம் மாதம் வருகை தந்திருக்கக்கூடிய அந்த நாளை நம்ம எதிர்நோக்கி இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அந்த வருகை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்திலே நம்ம கவனிக்கக்கூடிய 10 சிறப்புகளை பற்றி பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். அல்லாஹ் ஜல்லஷானு தாலா முஹர்ரம் மாதத்துடைய எல்லா சிறப்புகளையும் பரக்கத்துகளையும் அடையக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்ம அனைவரையும் ஆக்கி அருள்புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். فقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. والفجر وليال عشر والشفع والوتر. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: الصدقة رد البلاء، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மிக சிறப்பு வாய்ந்த இஸ்லாமிய மாதத்திலே ஹஜ்ஜு மாதத்திலே கடைசி மாதமாய் ஹஜ்ஜு மாதத்திலே கடைசி வாரத்திலே கடைசி திங்கட்கிழமை ஒரு இரவிலே ஒரு ஹஜ்ஜு மாதத்திலே 25வது நாளிலே நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஒரு ஞாயிற்றுக்கிழமை நாள். இன்னும் கொஞ்ச நாளில், அதாவது இன்ஷா அல்லாஹ் வியாழக்கிழமை இரவு, வெள்ளிக்கிழமை இரவு இன்ஷா அல்லாஹ் நமது இஸ்லாமிய புத்தாண்டு பிறக்கப் போகிறது. அந்த சரியான அந்த பிறை பார்க்கக்கூடிய அந்த சிறப்பை ஜமாத் உலமா தலைமையில் நம்ம அறிவிப்பு வெளியாகும். இன்ஷா அல்லாஹ் எதிர்பார்த்து கொண்டிருக்கோம். நாம் இப்போவே அதற்காக வேண்டிய நம்ம தயாராக ஆகக்கூடிய அந்த ஹஜ்ஜு மாதத்தை அந்த முஹர்ரம் சிறப்பான நமக்கு இஸ்லாமிய புத்தாண்டு நம்மளை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அப்போ அதனால் முன்னெச்சரிக்கையாக முன் கருதலாக நாமெல்லாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த நல்ல மாதத்தை எதிர்பார்த்து இஸ்லாமிய புத்தாண்டினுடைய சிறப்புகள், அதை அடைவதற்குண்டான நற்காரியங்கள், அதை பற்றி நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்க்க போகிறோம். என்று சொன்னால் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ், ஒரு தொழுகைக்காக வேண்டி முன்னாடியே நம்ம போய் பள்ளியில் இருந்து அதை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேரமெல்லாம் நம்முடைய பாவங்களை மன்னிக்கப்பட்டு விடும் என்று ஹதீஸ் நம்மெல்லாம் பல தடவை கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்போ நல்ல விஷயங்களுக்கு நம்ம முன் கருதலோடு அதை ஒரு பிளான் பண்ணி அது என்னெல்லாம் சிறப்பாக அடையலாம், அந்த சிறப்பு என்னென்ன அறிஞ்சிட்டோம்னு சொன்னால் அதை சிறப்பாக அடைவதற்கு நல்ல ஒரு வாய்ப்பாகும். நம்மெல்லாம் அறிந்தவங்க தான், இருந்தாலும் மறதியில மனுஷன் தான் படைக்கப்பட்டிருக்கிறான். எனவே நம்மெல்லாம் அதெல்லாம் அறிஞ்சு அந்த சிறப்பான இந்த வருடக்கூடிய, அதாவது ஹிஜ்ரி 1446வது வருஷம் இந்த ஒரு வாரத்தில் முடிய அந்த வியாழவள்ளியோட முடிவு பெறுகிறது. இன்ஷா அல்லாஹ் 1447வது வருஷம் இன்ஷா அல்லாஹ் நம்மளை நோக்கி அந்த புத்தாண்டு, நம்ம இஸ்லாமிய புத்தாண்டு வருகிறது. நம்ம ஜனவரி புத்தாண்டு சொன்னால் எல்லாம் கோலாகலமாக அது ஒரு வேற ஒரு வித்தியாசமாக போயிட்டுருக்கும். ஏன்னா மாற்று கலாச்சாரத்தின் அடிப்படையில் அதை வெடி வெடிக்கிறது, அங்கே சுற்றுறது இங்கே சுற்றுறது, வேடிக்கையும் கேளிக்கையிலும் அதை நேரத்தை செலவு செய்து அதுதான் வந்து அந்த அந்த விசேஷம்னு சொல்லும்போது எல்லாம் உலகமெல்லாம் அது கொண்டாடக்கூடியவங்களாக இருப்பாங்க. நம்ம வந்து அதிலிருந்து விலகி இஸ்லாம் என்று சொன்னால் சாந்தி, சமாதானம், நற்குணம், இபாதத்து, இதில் தான் நம்முடைய மார்க்கம் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா கட்டமைக்கப்பட்டிருக்கிறான். அப்போ அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான இஸ்லாமிய புத்தாண்டு என்று சொன்னால் நம்ம எல்லாம் நமது சமுதாயம் வழங்கி இஸ்லாம் எல்லாம் அதை ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. இஸ்லாமிய புத்தாண்டு சொன்னால் நம்ம வந்து கோலாகலமாக வெளியே தெரியணும் என்பது இல்லை. நம்ம உள்ளத்திலே அல்லாஹ்வின் பக்கம் நேரடியாக துவா செஞ்சு எத்தனையோ மக்கள் அந்த முஹர்ரம் மாசத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அதுதான் இஸ்லாம், அதுதான் உண்மையான மார்க்கம். இந்த பெருமைக்கோ பகட்டுக்கோ செய்யக்கூடிய வழிபாடு இல்லை இது. இது அல்லாஹ்வுக்கும் அடியாருக்கும் உண்டான ஒரு ரகசியமான ஒரு விசேஷம்தான் நம்முடைய விசேஷங்கள்லாம். அப்போ ரகசியமான முறையிலே, பேணுதலான முறையிலே, தக்குவாவான முறையிலே, உலகத்தில் அது ஃபேமஸாக இல்லாட்டியும் அல்லாஹ்வுக்கும் தன்னுடைய மூமின்களுக்கும் ஃபேமஸாக இருக்கக்கூடிய மாதம்தான் இந்த முஹர்ரம் மாதம். ஏராளமான நபிமார்களுக்கு வெற்றி ஜெயங்கடத்த அவங்களுடைய வாழ்க்கையே மாற்றி அமைக்கப்பட்ட ஒரு மாதம். நபிமார்களுக்கெல்லாம் வெற்றி கிடைத்த, தீனிலே வெற்றி கிடைத்த அழகான ஒரு மாதம்தான் இந்த முஹர்ரம் மாதம். அந்த மாதத்தை நம்ம என்ன செய்கிறோம், ஒரு 10 சிறப்புகளை முன்னெச்சரிக்கையாக பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பு தான் பார்க்க போகிறோம். அதில் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா கூறப்பட்ட வல் ஃபஜ்ரி, அதிகாலை மீது சத்தியமாக, வலையாலின் அஷ்ரின் 10 இரவின் மீது சத்தியமாக என்று சொல்லக்கூடிய நம்ம ஹஜ்ஜு மாதத்திலே ஓதுறோம். துல்ஹஜ்ஜு முதல் 10 அது சிறப்புக்குரிய நாட்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வல் ஃபஜ்ரியை சொல்கிறான். இன்னும் உலமா பெருமக்கள் இந்த முஹர்ரம் 10 நாளும் சிறப்புக்குரிய நாள் அந்த அல்லாஹ் சொல்கிற என்ற விளக்கத்தையும் சொல்லித் தருகின்றார்கள். குர்துபி, சாவி போன்ற தப்சீர்களிலே அவங்க இமாம் பெருமக்கள் நம்ம விளக்கத்தை சொல்கின்ற பொழுது அந்த 3 10 மூணு விதமான பத்துகளுடைய இஸ்லாத்துடைய சிறப்பான நாள்கள் என்று எழுதுகின்றார். முதலாவது ரமதானுடைய கடைசி 10, அது சிறப்பான ஒரு பத்தாக இமாம் பெருமக்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். அதே மாதிரி ஹஜ்ஜு மாதத்திலே முதல் 10, அதே மாதிரி முஹர்ரம் மாதத்தில் முதல் 10, இப்படி 3 10 சிறப்பான நாட்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அப்படிப்பட்ட அந்த வலையாலின் அஷ்ரி 10 சிறப்புகள் கொண்ட அந்த புனிதமான அந்த முஹர்ரம் மாதம் நம்ம நோக்கி வருகிறது. மின்ஹா அர்பாத்துல் ஹுரும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 4 மாதத்தில் சிறப்பான மாதம் என்று நம்ம சொல்லி தந்த அந்த சிறப்புக்குரிய மாதம் தான் முஹர்ரம் மாதம். 3 மாதம் கடைஞ்சது முஹர்ரம் மாதம். அது சிறப்பான மாதத்தில் ஒரு மாதமாக இருக்கிறது. சிறப்புக்குரிய மாதம். அல்லாஹ் அது கண்ணியப்படுத்தின, அல்லாஹ் பரக்கத்து செய்த மாதத்தினுடைய 4 மாதத்தில் ஒரு மாதம் முஹர்ரம் மாதம். அது நம்ம நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அது மாதிரி ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம், ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம், அல்லாஹு கண்ணியம் செய்யப்பட்ட அல்லாஹுடைய மாதம் முஹர்ரம் மாதம் என்றும் ஹதீஸில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றார்கள். அதனால நம்ம என்ன செய்யணும், அந்த மாதம் நம்மளை வருகின்ற பொழுது முதலாவது என்ன செய்யணும், நம்ம எல்லாம் அந்த ஹிஜ்ரி 1446வது வருடத்துடைய எல்லா பாவங்களையும் மன்னிக்கக்கூடிய விஷயத்திலே தௌபாக்களை நம்ம அதிகப்படுத்தணும். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதீம் தௌபா மின் குல்லி தம்பின் வ ஹத்தியத்து வ அத்தூபு இலைஹி. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, அவங்க தினசரியாக அஸ்தக்ஃபிருல்லாஹ் 100 தடவை எப்பவுமே சொல்லுவாங்க. பாவம் செய்யாத நினைக்காத மாநபி உலக தலைவர் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையிலே எப்போதும் தௌபா செய்வாங்க. நம்ம என்ன செய்யணும், நம்மளும் எப்போதும் இஸ்திக்ஃபார் சொல்லிக்கொண்டே இருக்கணும். அது குறிப்பாக இந்த வருடத்தினுடைய கடைசியில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம எல்லாம் அந்த முஹர்ரத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நேரத்தில் நம்ம பாவத்தையெல்லாம் கலைந்து இஸ்திக்ஃபார் தௌபா செஞ்சு உள்ளத்தை பரிசுத்தமான முறையில் நம்ம என்ன செய்யணும், அந்த புத்தாண்டை நம்ம வந்து வரவேற்கணும். முதலாவது சிறப்புகளே முதலாவது சிறப்பு. ரெண்டாவது, ஒவ்வொரு திட்டங்களை நம்ம வந்து போடுவோம். ஒரு வருஷம் நம்ம வந்து நம்ம வருஷம் பிறக்குதுன்னு சொன்னால் என்ன செய்வோம், நான் இன்னைக்கு காலையிலேருந்து எக்ஸசைஸ் செய்ய ஆரம்பிப்பேன், இல்லை ஒரு மரம் நடுவேன், இல்லை ஒரு 10 பேர்த்துக்கு நான் உணவு அளிப்பேன். இப்படி ஒரு லட்சியத்தை நம்ம வந்து உண்டு பண்ணுவோம். அப்போ நம்ம அந்த இஸ்லாமிய புத்தாண்டு மாதத்தை ஆரம்பிக்கும் போது நம்ம என்ன செய்யணும், அந்த ஒரு லட்சியத்தை நம்ம என்ன செய்யணும், அந்த முதலாவது லட்சியம் என்ன செய்யணும், நம்ம வந்து அல்லாஹ் செய்யக்கூடிய கடமைகளை நம்ம சரிவர செய்ய வேண்டும் என்று ஒரு லட்சியத்தை அல்லாஹ் இடத்துல உறுதிமொழி எடுக்க வேண்டும். நம்மெல்லாம் தொழுகக்கூடியவங்களாக தான், தர்மம் செய்யக்கூடியவங்க தான், நல்ல எண்ணம் உள்ளவங்க தான். ஆனால் சில நேரங்களில் நம்முடைய தோய்வு வரக்கூடிய நேரங்களில் நம்ம கொஞ்சம் சில நேரங்களில் அப்படியே நம்ம தோய்வு அடைந்து விடுவோம். மனிதர்கள் தானே, பலகீனமான நிலையில் அல்லாஹ் படைக்கப்பட்ட ஒரு படைப்பு தானே. எனவே அந்த பலகீனமான படைக்கப்பட்ட அந்த தோய்வு நம்முடைய இபாதத்தில் வரக்கூடிய காரணமாக லட்சியமான உறுதிமொழி எடுப்பது, யா அல்லாஹ் நம்ம முஹர்ரம் மாதம் தான் பிறக்க இருக்கிறது, இன்ஷா அல்லாஹ் நான் ஒருபோதும் ஐவேளை விடாமல் தொழக்கூடிய ஒரு உறுதிமொழி எடுக்கிறேன். இது ஒரு லட்சியத்தை நம்ம வந்து உறுதிமொழி எடுத்துக்கொண்டு வர வேண்டும். இந்த ரெண்டாவது சிறப்பு. மூணாவது சிறப்பு, அந்த முதலாவது நாள் நான் சொன்ன மாதிரி இல்லையா, வியாழக்கிழமை இரவு, வெள்ளிக்கிழமை இரவு, எந்த நாளாக இருந்தாலும் இப்போவே நம்ம வந்து அந்த தயாராக ஆகுவோம். அதுக்காக வேண்டி தான் முன்கருதாகத்தான் இந்த முஹர்ரத்தினுடைய சிறப்புகளை பார்த்துட்டு வர்றோம். அப்போ இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவை நாம் அப்டேட் பண்ணியிருப்போம், அதை நீங்கள் பார்க்கக்கூடியவங்க பார்த்துருப்பீங்க. இது ரெண்டாவது வீடியோவாக முஹர்ரத்தினுடைய சிறப்புகளை நம்ம மறுபடியும் பார்க்குறோம். அது அந்த சிறப்புகள் அதை மாதம் வருகின்ற பொழுது என்னென்ன கவனிக்க வேண்டும் என்னுள்ள சிறப்புகளை நம்மெல்லாம் அறிந்துட்டு வர்றோம். அப்போ மூணாவது சிறப்பாக அந்த முதலாவது நாள், எந்த நாள் முஹர்ரம் 1 அந்த நாளை நம்ம பேணுதலான முறையிலே தொழுது, தஹஜ்ஜத் தொழுது, எல்லா நற்காரியங்களை செய்து அந்த சிறப்பை அடைவது. ஏராளமான சிறப்புகள் அந்த மாதத்தில் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இறக்கின்றார், ரஹ்மத்து பரக்கத்தில் இறக்கின்றான். எதுவாக இருந்தாலும் முதலாவது நாளுக்கு அவ்வளோ சிறப்புகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதல் பிறக்க பொழுது அந்த மாதத்தை அந்த முதல் நாளை நம்ம சிறப்பான முறையிலே அதை அடைந்து கொள்வது, அதை நம்ம துவா செஞ்சு தௌபாக்கள் செஞ்சு நல்ல சிறப்பான அந்த நாளினுடைய அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை அடைந்து கொள்வது மூணாவது சிறப்பு. நாலாவது, நம்முடைய உறவு முறைகளை நம்ம வந்து என்ன செய்வது, ஹக்குகளை நிறைவேற்றுவது. மனுஷனுக்கு தானே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி பிடிக்காம ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்துக்கள் இருக்கலாம். அப்போ நம்ம வந்து சண்டை போட்டிருப்போம், பேசாமல் இருந்திருப்போம், ஏதாவது கொடுக்கல் வாங்கல, ஏதாவது முன்பின்னு செஞ்சுருப்போம், சொந்த பந்தத்தை பெற்றோர்கள்ட்ட கோவிச்சிருப்போம், நம்முடைய உறவு முறையில் நம்ம பேணிச்சிருப்போம். அப்போ அந்த மாதிரி நேரங்களமே நம்ம முசாஃபா முவானக்கா செய்து சலாத்தை அதிகப்படுத்தி உறவு முறைகளை நம்ம வந்து என்ன செய்யணும், ஹக்குகளை நிறைவேற்றி அவங்கள நல்ல ஒரு முகப்பத்தை அன்பாக அனுசரணையோடு நம்ம முகப்பத்தோடு அவங்கள என்ன செய்யணும், ஒரு சந்தோஷப்படுத்தணும். அவங்க இடத்துல ஏதாவது பேசி சண்டை போட்டிருந்தா நம்ம சலாம் சொல்லி அதை அவங்களுடைய உறவு முறைகளை நம்ம வந்து பேணி ஹக்குகளை நிறைவேற்றுவது. இது நாலாவது சிறப்பாக இருக்கிறது. ஐந்தாவது சிறப்பு, அதாவது நோன்புகளை வைக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. ஏற்கனவே சொன்னோம், ஹஜ் மாசத்துல நோன்பு, அந்த அந்த முஹர்ரம், அந்த ஆஷூராவுடைய அந்த அரஃபாவுடைய நோன்பு எல்லாம் வச்சோம், ஹஜ் மாசத்து நோன்பு. அது மாதிரி முஹர்ரம் மாசத்துடைய நோன்பு 10 நோன்பு, 10 நாள் நோன்பு வைப்பாங்க முன்னோர்கள், 30 நாள் நோன்பு வைப்பாங்க, அல்லது திங்கள் வியாழன் நோன்பு வைப்பாங்க, அல்லது 9 10 நோன்பு வைப்பாங்க. இதெல்லாம் சிறப்புக்குரிய நோன்பு வைக்கக்கூடிய மாதம். எனவே தான் இந்த முஹர்ரம் மாதம் வந்தாலே என்ன செய்யணும், வீடு ஓப்பன் பண்ணக்கூடாது, கடை திறக்கக்கூடாது, மேரேஜ் பண்ணக்கூடாது, எல்லாம் வந்து நம்ம சொல்லக்கூடிய நோக்கமே அதுதான். ஏன்னு சொன்னால் நோன்பு வச்சுருப்பாங்க. முஹர்ரம் மாதம் என்று சொன்னாலே என்ன செய்வாங்க, நோன்புகளை அதிகமாக வைப்பாங்க, இபாதத்தில் மூழ்கி விடுவாங்க நம்ம முன்னோர்கள். இப்போ ஜென்ரேஷன் மாறிடுச்சு, ஆனால் செய்கிறவங்க செய்கிறாங்க. இருந்தாலும் அதை அடிப்படையாகத்தான் நல்ல விஷயங்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தி பரவலாக இருந்து கொண்டிருக்கிறது. அது இப்போ சொல்லுவாங்க, முஹர்ரம் மாதம் வந்தால் என்ன செய்யக்கூடாது, கறி சாப்பிடக்கூடாது, கடை ஓப்பன் பண்ணக்கூடாது, மேரேஜ் பண்ணக்கூடாது என்றெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து இஸ்லாத்தில் எந்த ஒரு இது இல்லை. நம்ம எல்லாம் நல்லா காரியம் என்ன எல்லா காரியமும் மேரேஜ் முடிச்சுக்கலாம், கடை ஓப்பன் பண்ணிக்கலாம், நம்ம வந்து என்ன வேணால் நல்ல காரியங்கள் பூரா செஞ்சுக்கலாம். அது இஸ்லாத்தில் வந்து சில நேரங்கள் நகசுடைய நேரங்கள் இருக்குது.
அந்த நேரம் சார் தனியாக ஒரு வீடியோ பார்ப்போம். என்னென்ன நேரத்தை நம்ம வந்து அந்த நகசுடைய நேரங்கள் இருக்கிறது, நம்ம முன்னோர்கள் எப்படி அந்த நேரத்தை வந்து செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னு சொல்லி அது தனி ஒரு நேரமாக இருக்குது. ஆனால் அதல்ல இது. இது முஹர்ரம் மாதம்னு சொன்னால் நோம்புடைய மாதம், இபாதத் செய்யக்கூடிய மாதம். அதை குறிப்பாக நம்ம 9, 10 நோன்பு வைப்போம். அது மாதிரி 1-10 வரை நோன்பு வைப்பாங்க. அது மாதிரி திங்கள் வியாழன் சுன்னத்தா நோன்பு அது வைப்பாங்க. அது மாதிரி 13, 14, 15 அந்த நோன்பு வைப்பாங்க, சுன்னத்தா நோன்பு. இப்படி நோன்பு வைக்கக்கூடிய மாதமாக இருக்கக்கூடிய அந்த நாளில் அதிகமாக நோன்பு வைப்பதற்காக வேண்டி நம்ம தயாராகுவது. இது ஐந்தாவது சிறப்பாக இருக்கிறது. ஆறாவது சிறப்பு திக்ருடைய மாதமாக இருக்கிறது. ஏன்னா ஏராளமான நபிமார்கள் அவங்க வெற்றி கிடைத்த நாள் யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், யூனுஸ் கலிமா திக்ரு அது அதிகமாக நம்ம செய்யும்போது அவங்க மீனுடைய வயிற்றில் அடப்பட்ட பொழுது அந்த கலிமான் மூலமாக அவங்களுக்கு அந்த வயிற்றிலிருந்து 40 நாளுக்கு அப்புறமா அவங்கள அப்படியே வெளி வந்து பாதுகாப்பு கிடைத்த ஜெயம் பெற்ற நாள் தான் இந்த முஹர்ரம் 10 நாளாக இருக்கிறது. அப்போ கலிமாக்களை அதிகப்படுத்துவது. அப்புறம் ஆத நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய பாவங்களை மன்னிக்கப்பட்ட நாள் ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். அல்லாஹ்வே, எங்களுடைய பாவங்களை மன்னிக்கப்படவில்லை என்று சொன்னால் நாங்கள் அநீதம் செய்யக்கூடியவங்களாக ஆகிவிடுவோம் என்று சொல்லக்கூடிய அந்த தௌபாவான பாவ மன்னிப்பை தேடக்கூடிய அந்த துவாக்கள், திக்ருகள், துவாக்கள், அதிகமாக துவாக்கள் நம்ம செய்வது. அது மாதிரி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த அவங்களுடைய சிறப்பான துவா ரப்பனா ஆத்தீனா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். அப்படிப்பட்ட துவா ஓதுவது. முதலாவது துவா பிறையுடைய துவா ஓதுவோம் நம்ம இன்ஷா அல்லாஹ். நம்ம அதை அந்த அடுத்த வீடியோக்களை பார்ப்போம். அது மாதிரி ஆரம்பமாக ஓதக்கூடிய துவாவை நம்ம நேற்று ஒரு வீடியோவிலேயே நம்ம போட்டிருக்கிறோம், அதையும் பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. அந்த மாதிரி துவாக்களை அதிகப்படுத்தக்கூடிய நாள் முஹர்ரம் மாதத்தினுடைய வருகின்ற பொழுது நம்ம கவனிக்கக்கூடிய விஷயங்களில் நம்ம என்ன செய்கிறோம்? ஆறாவது சிறப்பாக திக்ருடைய நாளாக இருக்கிறது, மாதமாக இருக்கிறது. அதிகமாக திக்ரு செய்வோம். நேரங்களை காலங்கள் வைக்கின்ற பொழுது மூணாங்களை மோதிக்கலாம், நாலாங்களை மோதலாம். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். எல்லோருக்குமே பாடம் மனப்பாடம் உள்ள அந்த கலிமாக்கள். நாலாங்களை லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீத் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் சொல்லக்கூடிய நாலாங்களை இப்படி கலிமாக்களை அதிகமாக நன்மைகள் பெறக்கூடிய மாதம் தான் அந்த வரக்கூடிய நம்ம முஹர்ரம் மாதம், இஸ்லாமிய புத்தாண்டான அந்த நாளில் அதிகப்படுத்துவது. அடுத்து ஆறாவது சிறப்பு. ஏழாவது சிறப்பு குர்ஆன் சொல்லக்கூடிய அந்த குர்ஆனில் அதிகமான குர்ஆனை ஓதுவது, சூரத்து முழுக்க ஓதுவது, சூரா யாசீன் ஓதுவது. அது மாதிரி அதிகமான நன்மை தரக்கூடிய சின்ன சின்ன சூறாக்கள்லாம் இருக்குது. ஃபலக்கு, நாசு, சூரத்து கதிரு, சூரத்து நஸ்ரு, அல்ஹாக்கும் தக்காசுர் சூரா, அலம் நஷ்ரஹ் சூரா, அந்த மாதிரியான சின்ன சின்ன சூறாக்கள் நம்மெல்லாம் தெரியும். அப்போ அந்த நேரங்களில் அதிகமான குர்ஆன்களை யாசின் சூரா யாசின் ஓதுவது, தபாரக்கலி சூரா ஓதுவது, இந்த மாதிரி சூறாக்களை நம்ம குர்ஆன்களை அதிகப்படுத்தி ஓதி அந்த நன்மைகளை அடைவது. எட்டாவது, ஏழாவது, அப்புறம் எட்டாவது தான தர்மம் அதிகமாக செய்வது. அது முக்கியமான அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா வெற்றி எல்லோருக்கும் தீனுக்கு வெற்றி கிடைத்த அந்த நாள், இஸ்லாமிய ஹிஜ்ரத்துடைய அந்த சிறப்பான அந்த நாள். அதனால் அதிக அதிகமான தான தர்மங்கள் செய்வது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிக அதிகமாக சொல்லுவாங்க, அது சதக்கத்து ரத்துல் பலா. அந்த உங்களுடைய எல்லா சதக்கத்து ரத்துல் பலான்னு சொன்னால் தர்மமாகிறது துன்பங்களை எல்லாம் தடுக்கும், எல்லா பலா முசீபத்துகளும் தடுக்கக்கூடிய ஒரு ஆயுதம்னு சொன்னால் தர்மம் தான். அப்போ அந்த தர்மத்தை அதிகமாக தர்மத்தை கொடுத்து நம்ம வரக்கூடிய வருஷங்களை பாதுகாப்பு தேடிக்கொள்வது. இது வந்து எட்டாவது சிறப்பாக இருக்குது. ஒன்பதாவது சிறப்பு, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம்ம நோயாளிகளை சந்திக்க போவது. நோயாளி அக்கம் பக்கம் உறவு முறையில் நோயாளிகள் இருந்தால் அதை சந்திப்பதற்காக வேண்டி போய் சந்திப்பது அந்த நாளுடைய அந்த நேரங்களுடைய சிறப்பான ஒரு அமலாக இருக்கிறது. அதிகமான கூலி தரக்கூடிய மலக்குமாருடைய பாதுகாப்பு, துவா, பர்க்கத்து எல்லாம் அதிகமான மலக்குமார்கள் துவா செய்யக்கூடிய கூலி கிடைக்கக்கூடிய அந்த சுன்னத்தான அந்த நோயாளியை சந்திப்பதற்கு செல்வது, இதுவும் ஒரு ஒன்பதாவது சிறப்பாக இருக்குது. பத்தாவது, அதிகமாக இஸ்திக்ஃபார் சொல்லிக் கொள்வது. நம்முடைய பாவங்கள் அதிகமான பாவங்கள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்திலே அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம், அஸ்தக்ஃபிருன்னு சொல்லி இறுதியிலே 10 சிறப்புகள் நாம் எல்லாம் அறிந்தோம். அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா வரக்கூடிய அந்த சிறப்பான மொஹர்ரம், அந்த மொஹர்ரம் இஸ்லாமிய புத்தாண்டு மாதமே வருக வருக வரவு நல்வாழ்வாகட்டும். வரக்கூடிய ஆண்டு அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நல்ல ஆரோக்கியமானதாக, போர்க்காலங்கள் இல்லாத நல்ல பரக்கத்துண்ட மாதமாக, வியாபாரங்களை பரக்கத்தாகி, விவசாயங்களை பரக்கத்தாகி, நம்ம வரக்கூடிய வருஷத்திலே எல்லா கடமை அல்லாஹ் செய்யக்கூடிய ஹக்கான தொழுகைகள், ஐவேளை தொழுகைகள், அது மாதிரி ஹஜ்ஜு கடமைகள், உம்ரா கடமைகள், அது மாதிரி குர்பான் கொடுக்கக்கூடிய சிறப்புகள், அது மாதிரி சலவாத்து, திக்ரு, ஃபிக்ரு எல்லா ஒருவரோடு ஒற்றுமையாக இருப்பது, எல்லா நல்ல நற்காரியம், ஹராமிலிருந்து பாதுகாத்துக் கொள்வது, ஹலாலான உணவுகளை சாப்பிடுவது, எல்லாம் பேணி நடக்கக்கூடிய வருஷமாக நமக்கு எல்லோருக்கும் உலக முஸ்லீம்களுக்கும் மலரட்டுமாக என்று துவா செய்வதோடு இந்த வீடியோ நான் முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.